சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Siragadikka Aasai serial new promo என்னென்ன பார்க்கலாம். ஸ்ருதியோட அம்மா வந்துட்டு பயங்கரமாக சத்தம் போட்டுகிட்டே இருக்காங்க. என் பொண்ணு இதுக்கப்புறம் எந்த வேலைக்கும் போகக்கூடாது, அதுக்கு நான் எவ்வளோ வேணாலும் பணம் தரத்துக்கு தயாராக இருக்கேன், அந்த பணத்தை வாங்கிட்டு இதுக்கப்புறம் அவளை வேலைக்கு அனுப்புகிற வேலை வச்சுக்காதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே முத்து வந்து ரொம்பவே டென்ஷன் ஆகுறாங்க. எங்கள் அப்பா வந்து அவளை வேலைக்கு போகணும்னு சொல்லிட்டு அனுப்ப கிடையாது, அவங்களா விருப்பப்பட்டு தான் அந்த வேலைக்கு போனாங்க, நீங்களா தெரியாமல் எந்தையும் வார்த்தை விடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமாக முத்து ஒரு பக்கம் கத்த ஆரம்பிச்சிடுறாங்க. அதெல்லாம் பார்த்த உடனே அண்ணாமலை வந்து சொல்கிறாங்க, முத்து கொஞ்சம் அமைதியாக இரு, அவங்க பேசிகிட்டு இருக்காங்கல்ல, அப்படி என்ன தான் அவங்க பேசுகிறாங்களேன்னு நாமளும் கொஞ்சம் நேரம் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என் பொண்ணு இதுக்கப்புறம் வேலைக்கு போனால் நான் சும்மாவே விட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்கள் பொண்ணு வேலைக்கு போகக்கூடாது அவ்வளோதானே, அவள் வேலைக்கு போகக்கூடாதுன்னா நீங்கள் நேராக அவங்கக்கிட்டே போய் சொல்ல வேண்டியது தானே. என் பொண்ணு நான் சொல்கிற பேச்சு எதையும் கேட்கல, அப்போது உங்கள் பொண்ணே உங்கள் பேச்சு கேட்கலன்ற போது எங்கள் பேச்சு மட்டும் எப்படி கேட்பான்? நாங்கள் சொல்ல முடியாது, அவங்கவுங்க விருப்பம்தான். உங்கள் குடும்பத்துக்கு அப்படி ரொம்பவே கடன் பிரச்சனை இருந்தால் இல்லை வீட்டை சமாளிக்க முடியலன்னா எங்ககிட்ட சொல்ல வேண்டியது தானே, நாங்கள் எவ்வளோ வேணாலும் பணம் திறந்துருப்போம், ஆனால் என் பொண்ணை நீங்கள் வேலைக்கு அனுப்புறது கொஞ்சம் கூட நியாயமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதியோட அம்மா தேவையில்லாமல் கத்திக்கிட்டே இருக்காங்க. அதை பார்த்த உடனே அண்ணாமலை ரொம்பவே அப்செட் ஆகுறாங்க. உடனே முத்து வந்துட்டு, என் அப்பாவை பார்த்து இப்படியெல்லாம் பேசுகிற வேலை வச்சுக்காதீங்க, அவரும் கஷ்டப்பட்டு சம்பாரிச்சவர் தான், அவர்கிட்ட இப்படி பேச எப்படி உங்களுக்கு மனசு வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு செம்மையாக டென்ஷன் ஆகுறாங்க. என் பொண்ணு வேலைக்கு போகக்கூடாது, அதுக்கு என்ன வேணாலும் நான் பண்ண தயாராக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதியோட அம்மா திரும்ப திரும்ப அதை பற்றியே பேசிகிட்டு இருக்காங்க. முத்து செமையாக கோபப்படுறாங்க. இதோட இந்த ப்ரோமோ முடியுது.